முருகர் கூப்பிட்டு நீ படைத்தலைவனாரு, நீ தலைவனாரு. கீழே முருகர் சொன்னார், யோ விநாயகர் விநாயகர் திடீர்னு கொண்டு வந்து உள்ள சொல்லுவீங்க, நேற்று வரைக்கும் என்ன பண்ணார் விநாயகர்? எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துருந்தார். விநாயகர் ஒன்றுமே பண்ணல. அவர் எங்கே இருக்கிறான்னு தெரியாது, அவருக்கு போர் தெரியாது, பயிற்சி தெரியாது. 18 வயசில் எனக்கு வந்து 10 வயசுலேருந்து எனக்கு போர் பயிற்சி, கராத்தே தெரியும், சிலம்பு தெரியும், உள் வித்தை தெரியும், காலை பயிற்சி தெரியும், எல்லா பயிற்சியும் எனக்கு கொடுத்தீங்க 18 வயசு வரைக்கும். 18 வயசுலேயே திருச்செந்தூர்லேருந்து மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் ஃபைட் பண்ணேன். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கப்பலில் போன தனியார், கடலில் போகிற எல்லாருக்கும் தைரியம் கிடையாது.
கடல் கடந்து.
நான் போயிட்டு வந்தேன். பல கப்பல் அங்கே தான் வந்து கப்பல் துறையே வளர்ந்தது, அதுலேருந்து தான் வளர்ந்தது. நேவின்னு ஒன்று வந்தது இல்லையா, அதுலேருந்து தான் வளர்ந்தது. அதுக்கப்புறம் மட்டும் இல்லை, என்ன சொன்னீங்க, ராஜாவாகிறதுக்கு முன்னாடி இன்னும் உன் திறமையை ப்ரூவ் பண்ணுன்னு எங்கள் அப்பா சொன்னார். டெல்லிக்கு போனேன், அடித்து இந்திரனை காலி பண்ணேன். அவன் பதவியில் போய் உட்காந்தேன். இமயமலையில் வந்து அந்த கல்லெல்லாம் பொறிச்சு, இது பாண்டிய ரெட்டை மீன் சின்னத்தை பொறிச்சேன்.
இரட்டை மீன் சொன்னீங்க
திரும்பி வந்தேன், எல்லாரும் சரண்டர். அப்போ எங்கள் அப்பா அவங்ககிட்ட திறமை இருக்குடா இந்த நாட்டை ஆள்றதுக்குன்னு இந்த இளவரசன்னு பட்டம் கொடுத்தாங்க. கல்யாணம் ஒன்று பண்ணுறாங்க. இந்திரனே ஓடி வந்து காலில் விழுந்து திருமாலும் இந்திரனும் அண்ணன் தம்பிங்க.
சார். அப்போ தான் முருகரோட சிலைகள்லாம் பார்க்குறப்ப நல்லா ஷேப்பாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்ட்ரக்சராக. விநாயகரை பார்க்குறப்ப தொப்பை போட்ட மாதிரி இருக்காங்க.
அவர் எக்ஸசைஸே கிடையாது, அவருக்கு எந்த பயிற்சியும் கிடையாது. அவர் நல்ல பையன். ஏன்னா அவர் தான் ரோட்டில் விட்டாங்களே, அவங்க அப்பா வந்து வீரபத்தர், அவரு விட்டார், இந்த அம்மாவை விட்டாங்க. ரெண்டும் கேட்டானா அது ஏதோ ஒரு வீட்டில் ஹவுஸ் வீட்டோட இருந்தது, வீட்டோட புள்ளையாக இருந்தது. அது நல்ல புள்ள தான். எந்த அரச புள்ளை இல்லைன்ட்டோடனே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலையை பாருன்னு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். முருகருக்கு அப்படி கடி பயிற்சி.
நிலங்களை விஸ்தரிச்சது அவர் தான் நம்ம ஆட்சிக்கு.
அதாவது ஃபைட்டே ரெண்டு ஃபைட்டுங்க, எல்லாம் உலகமே திரும்பி பார்க்குதுங்க. ஒருத்தனுக்கு பதவி கொடுக்குறதுனா டெஸ்ட் வச்சு தான் கொடுப்பாங்க, மார்க் வச்சு கொடுக்குறாங்களே, இப்போ பர்சன்டேஜ் வச்சு தான் எம்பிபிஎஸ் சீட்லாம் கொடுக்குறாங்க. அப்போ சொல்லிட்டாங்க, நீ ப்ரூவ் பண்ணாதான் உனக்குன்ட்டாங்க. இவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பக்கம் பூந்து அடிச்சார் மலேசியா சிங்கப்பூர், அந்த பக்கம் இது வரைக்கும் அடித்து காலி பண்ணி வந்து நின்ன உடனே எப்பா இவர் தவிர வேற ஆளே கிடையாது, சிவனுக்கு அடுத்தது இவர் தான் கொடுத்து பதவி கையில் கொடுத்தாங்க. உடனே என்ன பண்ணோம், அவன் பொண்ணு கொடுக்குறேன்னு காலில் விழுந்துட்டான்.
ஆ
யார் அந்த எல்லாம் இந்த தெய்வானை எல்லாம் எல்லாம் காலில் விழுந்து இவருக்கு தானாக வந்து பொண்ணு கிடைச்சது.
ம்
பெரிய கல்யாணம் ரொம்ப பிரமாதமாக நடந்தது.
இவ்வளோ நடக்கிறப்ப விநாயகர் எங்கே இருந்தார் கல்யாணம் நடக்கும்போது?
விநாயகர் வந்து சிவ முருகனுக்கு கூட மாட ஹெல்ப்புக்கு வச்சிருந்தாங்க.
அவ்வளோதான்.
இன்னும் கேட்டால் திருச்செந்தூர் சண்டை போடும்போது விநாயகர் கூட போயிருக்கிறார்.
ஏன்னா அந்த தந்தம் உடஞ்சது கூட போரில் உடஞ்சதா காரணம் சொல்லுவாங்க.
அது பின்னாடி அதுக்கப்புறம் போர் வருது, அவர் கற்றுக்கிறார். அதாவது விநாயகர் இயற்கையிலே அவங்க அப்பா வந்து ஒரு போர் தளபதி.
அதை தான் கேட்க வரேன். ஒரு ராஜாக்கே இவ்வளோ தூரம் சண்டை போடுற திறமை இருக்குன்னா போர் தளபதியோட மகனுக்கு இதோட அதிகமாக இருக்கணும்.
அவங்க அப்பா அது முருகனுக்கும் விநாயகருக்கும் என்ன வித்தியாசம்னா, விநாயகர் வந்து ஒரு போர் தலைவனுடைய பையன். அவங்க அப்பா வந்து வீரபத்ரர் தளபதி. போரில் வந்து அவர் அடிச்சிக்கவே முடியாது. அவங்க அம்மாவும் ஒரு போராளி தான், மீனாட்சியும் ஒரு பெரிய போர், அவங்க நல்லா நேரடியாக போராளி தான். அது ரெண்டுக்கும் பிறந்திருக்கிறது ஓரளவுக்கு வீரியம் இருக்குது. ஆனால் முருகன்லேருந்து என்ன டிஃபரன்ஸ்னா, முருகனுக்கு ராஜதந்திரமும் தெரியும்.
ஏன்னா சிவனுடைய பையன்றதுனால சிவனுக்கு வந்து ஃபைட்டு தெரியும், ராஜாவாக இருப்பார், ரிஷியாவும் இருப்பார். அவர் ஒரு பெரிய ரெண்டாவது சிவனுக்கு வந்து முருகனுக்கு வளர்த்தது வாத்தியார் யாரு? முதல்ல பிரம்மதானே வளர்த்தார் முருகனை. சுப்பிரமணியன் பேர் வச்சாரு. ஐயர் ஸ்கூல்ல வேற படிச்சுட்டாரு அவரு. எல்லா திறமையும் வந்துச்சு அவருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஐயர் வீட்டில் ஐயர் பள்ளிக்கூடத்தில் படித்தவர் முருகர். செகண்ட் ஹாஃபில் ஐயர்கிட்டே வளர்ந்தவர் வந்து விநாயகர். இவர் செகண்ட் ஹாஃப் ஐயர் வீட்டுக்கு போயிடுறாரு. இப்படி இருக்கிற பட்சத்தில் தான் விநாயகர்கிட்ட பதவி கொடுத்து முருகரை கீழே இறக்கிறாங்க. அதுக்கு தமிழ் தான் காரணம். தமிழை வந்து ஆட்சி மொழியாக்கணும்ன்ற ஒரே போராட்டத்துக்காக முருகன் தன்னுடைய பதவியை இழந்து விட்டு ஆட்சியை விட்டு இறக்கிறாங்க, பதவியை பிடிச்சிடுறாங்க. சண்டை வந்துடுது, பெரிய இதுமாயிடுது. இந்த சண்டையை தீர்த்து வைக்க சிவனால் முடியும். சிவன் நினைச்சாருன்னா மொத்த பேரையும் காலி பண்ணுவார். அவர் மாதிரி ஒரு ஃபைட்டரே கிடையாது. என்ன சோதனைன்னா, அந்த பார்வதி இறந்தாங்களே, அப்போ வந்து இவர் இந்த சுடுகாட்டில் ஒரு சத்தியம் பண்றார். உலகத்திலே என்ன மாதிரி ஃபைட்டர் ஒருத்தன் கிடையாது. ஆனால் அந்த வீரம் அது ஒன்று மட்டும் மனைவி காப்பாத்துச்சா இல்லை. தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து உங்கள் அப்பாவுக்கும் எனக்கு மாமனார் மாப்பிள்ளைக்கு உள்ள பிரச்சனையை நீ தீயிலிருந்து சேர்த்துட்ட, இனி நான் கோவப்பட மாட்டேன், அகிம்சைன்னு ஒரு சத்தியம் பண்ணிட்டேன். இனிமேல் ஈயரும்பு கூட நான் சண்டை போட மாட்டேன், நான் சண்டை போட மாட்டேன்னு அகிம்சைன்னு சத்தியம் பண்ணதுனால இவர் இந்த முருகனுக்கு விநாயகருக்கு சண்டை வரும்போது ஆயுதத்தை கையில் எடுக்க முடியல. யாரு?
சிவனால்.
சிவன் பிராமிஸ் பண்ணியிருக்கார்ல.
ம்.
அதனால முருகர் சொல்றாரு, என்னப்பா வேடிக்கை பார்க்குற, எல்லாரும் சேர்ந்து என்னை மோசம் பண்றாங்கன்னா, டேய் நான் சத்தியம் பண்ணிட்டேன்டா, ஃபைட்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அடப்பாவி மனுஷன், என்னை தத்து எடுத்து கொண்டு வந்து வம்பல விட்டுட்டு எது நீ தான் ராஜான்னு வேற சொல்லி அவங்க வந்து மோத விடுறான். யாரையும் என்னையும் விநாயகரையும் மோத விட்டு பிரம்மா வந்து மிகப்பெரிய வேலை பண்றானுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டானுங்க. அங்கே எல்லாம் ஆட்சி மாறுதுனாவே இங்கே இருக்கிறவன் பூரா அந்த பக்கம் போயிடுவான், எல்லாம் போயிட்டான். கடைசியில் நான் மாட்டிக்கிட்டேன். இப்போ நான் சின்ன பையன், நான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது நீ என் பக்கம் நின்று அடி பால் பண்ணுவல அப்படின்னும் போது நான் சத்தியம் பண்ணா கண்ணா, நான் சத்தியம் பண்ணுறதுக்கு உனக்கு எதுக்கியா குழந்தை? கோவம் வந்துச்சு சிவன் மேலே. என்னை வந்து நீ சிவனுக்கு பிறக்கலன்றான், நீ யாருக்கோ பிறந்தவனு ஊர் பேர் தெரியாத பிறந்தோன்றான். அவர் எங்கேயோ வந்து ஒரு இடத்துல பிறந்துட்டு வந்து அனாதியா வாழ்ந்துட்டு இருந்தார். யாரு? விநாயகர். அவர் தூக்கி வைக்க இளவரசன்றான். இந்த நேரத்தில் நீ வந்து தலையிட்டு இந்த பஞ்சாயத்தை தீர்க்க முடியல, நீ என்ன அப்பேன் போயான்னு
பழனிக்கு அங்கே தான் போகிறாப்புல.
எங்கள் அப்பா மேலே கடுமையான கோவம். நீ அப்பனே கிடையாதுயா, தேவையில்லாம வந்து என்னை கொண்டு வந்து ரோட்டில் விட்டு கோவம் போட்டு எது வேணான்னு பழனிக்கு வந்துட்டார்.
இதுதான் கதை.
பழனிக்கு பதவியே வந்து பறிச்சுட்டானுங்க சூழ்ச்சி மூலியமா. அப்பா வந்து கூட இருந்து அதை பஞ்சாயத்தை முடிக்கல, அதனால இதுக்கு வந்துடுறாரு. திருமால் முடிஞ்ச வரைக்கும் போராடினாரு. அவர் ஃபைட்டர் இல்லை, அவர் பஞ்சாயத்து தலைவர் தான், அவர் ஃபைட்டர் இல்லை. ஃபைட்டர் ஒரே ஒரு ஆள் உலகத்தில் பெரிய ஃபைட்டர் வந்து சிவன் தான். அவரே ஆஃப் ஆயிட்டாரு. அவர் ஆஃப் ஆனதுனால அவன் இருக்கான் இல்லையா, அவன் உள்ள உள்ள சேர்த்துக்கிட்டாங்க. வீரபத்திரர் மறுபடியும் வந்து விநாயகர் கூட சேர்ந்துக்கிட்டாப்ல.
சேர்ந்ததுனால அவன் கை ஓங்கிடுச்சு. இவர் பயணிக்கு வந்துடுறார். இந்த பயணிக்கு வந்த வரைக்கும் தப்பு கிடையாது. அவரை கோவப்பட்டு அவரை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. முருகர் வந்து சிவன் வந்து திருமால் எல்லாம் வந்து பழனியில பார்த்து
ஆனால் இங்கே எங்கேயுமே ஞானப்பழமே வரலையே சார்.
அதுதான் சொல்ல நீ கேளுங்க, எங்க இவ்வளோ பெரிய சண்டையை ஒரு வாழைப்பழ பிரச்சனை அப்படின்னு சொன்ன எவ்வளோ
சார் இப்போ எல்லாம் அதான் சார் நம்புறாங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு வரவங்க கூட கூப்பிட்டு எதுக்கு இப்போ முருகர் இங்கே வந்தாரு கேட்டீங்கன்னா ஞானப்பழம் கேட்டாரு, கொடுக்க மாட்டேன் வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய மாமன்னர்.
ஞானப்பழன்றது ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக ஒரு ராஜா அந்த பதவியெல்லாம் விட்டுட்டு அவருக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சிருப்பாங்க? முருகன் கூட படைகள் எவ்வளோ இருந்திருப்பாங்க தெரியுமா? லட்சக்கணக்கான பேர் படைகள் இருந்திருப்பாங்க. ஏன்னா மிகப்பெரிய போராளி. அவங்ககிட்ட தேர்ப்படை, இந்த படை, அந்த படை, எது கப்பல் படை எல்லாம் இருக்கும். அவன்லாம் விட்டுட்டு ஒரு ராஜா வந்து ஓடி வந்துட்டு தெக்குன்னு ஒரு பழத்துக்காக ஓடி வந்தான்னா அவன்
அது முருகரையே சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குல்ல, பழத்துக்காக கோச்சிப்பாரா அப்படின்னு.
இல்லை அத்தனை பேரும் கேள்வி கேட்க மாட்டானா? யோ, உன் கூட நான் திருச்செந்தூர் வரைக்கும் போரிட்டு நாங்கள் ஒரு 10,000 பேர் இங்கே உட்காந்துங்கிறோம். டெல்லி வரைக்கும் போரிட்டு அவன் எந்த ரெண்டு சண்டை போட்டோம், அவன் 1,00,000 பேர் உட்காந்துங்கிறான். நாங்கெல்லாம் ஒன்று நம்பி உட்காந்துக்கிறோம், நீ போய் ஒரு பழத்துக்காக குதிச்சுட்டு வந்துட்ட என்ன அர்த்தம்? கேட்டால் நம்ம மரத்தையே தூக்கிட்டு வரலாம், இதுனா பெரிய விஷயமானு கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இது என்ன பண்ணுறாங்க? பூவில் அதாவது காதில் பூ சுற்றுறத கூட பரவாயில்ல, ஒரு பழ விஷயத்துக்காக குதிச்சுட்டு வந்தாங்கன்னா அதுவும் பெரிய இளவரசர்.
அது படமாக வேற எடுத்து வச்சிருக்காங்க சார், நம்புறாங்க எல்லாருமே.
அது எடுத்து நம்ப வைக்கிறாங்கல்ல. முருகருடைய தியாகம் பூரா மறைக்கப்பட்டு இது ஒரு பெரிய ஒரு பிரெஞ்சு புரட்சி மாதிரி நடந்திருக்குது. அது வெறும் மாம்பழ பிரச்சனையாக்கி சின்னதாக சீப்பாக்கி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, தமிழன் வரலாறே எங்கே இருக்கிறது என்று சொன்னால் முருகன் திருமணம், திருப்பரங்குன்ற திருமணம், தமிழ்ச்சங்க ஆரம்பம், பிரம்மானுடைய குழப்பம், சண்டை, அதை விநாயகர் முருகர் சண்டையாக்கிறாங்க. விநாயகரும் நல்லவர், முருகரும் நல்லவர்.
முருகரும்
சின்ன பசங்க அம்பளை மாட்டிக்கிட்டாங்க, ஈகோ ஆக்கி விட்டானுங்க. பெரிய ஆளுங்க பண்ண தப்புனால சண்டையாகி அதனால வந்து இங்கே வந்திருக்கிறாருன்னு சொன்னால் தமிழனுடைய வரலாறு முடிச்சு தமிழனுடைய அகராதி எங்க இருக்குது? முருகன் திருமணம், தமிழ்ச்சங்கம், முருகன் வந்து இதுக்கு வர்றது, பழனிக்கு வந்தது. பழனிக்கு வந்த உடனே ஒரு பழத்துக்கு குவிச்சிட்டு வந்தவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க, புரியுதுல? அவர் வந்து ரெண்டாவது வந்து மூணாவது படை வீடு பழனி. அவர் ஏற்கனவே வந்து திருமணம் நடந்துருச்சு. ரெண்டு பெரிய போரை சந்திச்சவர். இதுல வந்து வந்து தெய்வானை கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அப்படியே கோபமா சின்ன புள்ள மாதிரி பழத்துக்கு குளிச்சுட்டு வருவாங்க. பதவிக்கு குளிச்சுட்டு வந்தது, மண்ணை காப்பாற்றுற பிரச்சனைக்கு குளிச்சுட்டு வந்தது. ரெண்டாவது கோடிக்கணக்கான பேர் வந்து பார்க்க வரான். எங்க வரான்?
பழனி
பழனிக்கு வரான். ஏன் வந்தான் தெரியுமா? எழுந்த இடத்த பிடிக்கிறோங்க, விடுங்க. பிரம்மா, விநாயகர், இந்திரன், வீரபத்ரன் எவனை பற்றியும் கவலைப்படாதீங்க, அடிச்சு நொறுக்கிடலாம். ஏன்னா அவனுக்கு போர் தெரியாது, விநாயகருக்கு பயிற்சி கிடையாது, மீதி பேருக்கு தெரியாது. அவர் தொப்பையை வளர்த்துட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன பயிற்சி இருக்கு? உங்களுக்கு தான் வீரன், இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பிடிவாதமாக இருந்திருப்பார். ஏன்னா அந்த விஷயத்தில் எங்கள் அப்பாவே இடையில வந்து சமாதானப்படுத்த முடியாமல் உட்காந்துங்கிறாரு. அவங்க கை ஓங்கிடுச்சு, சூது பண்ணிட்டான். ஏன்னா எங்கள் அப்பா புள்ளியே இல்லைன்னு சொல்லிட்டதுனால என்னனால மக்களுக்கே ஒரு குழப்பம் வந்துச்சு. உண்மையிலேயே நான் சிவனுக்கு புள்ளியா இல்லையான்ற ஒரு குழப்பம். மீதி எல்லாத்தையும் நான் சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம். எங்கள் அப்பாவுக்கு நான் தான் புள்ளியான்றது யார் நிரூபிக்கணும்? எங்கள் அப்பா தானே சொல்லணும். அவரே தெக்க பக்கம்னு முழிக்கிறாரே, என் புள்ளியா இல்லையான்னு. சூது வந்து அப்போ என்னுடைய வீரத்தை விட பிரம்மாவுடைய சூது வந்து அங்கே ஜெயிச்சிச்சு. இப்போ என் பிரச்சனை வந்து சிவனுக்கு நான் புள்ளன்றது நிரூபிக்கிறது பெரிய பிரச்சனையாகுது. இப்போ எனக்கு நாடு போனால அதெல்லாம் கூட பரவாயில்ல அப்படின்னு அப்செட் ஆகிட்டேன் நான். அதெல்லாம் வந்துட்டேன். யாரும் வேணாம், நீ வேலையை பாருங்க.